வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. சிலவங்க சில பொருளை இஎம்ஐயில் வாங்குவாங்க. உதாரணமாக ஒருத்தர் வந்து ஒரு கேமராவை இஎம்ஐயில் வாங்குறாருன்னு வச்சுங்க. ஒரு பன்னெண்டு மாதம் அல்லது இருபது நாலு மா இருபத்தி நாலு மாதம் அதை கட்ட வேண்டியதாக இருக்கும். அவங்க ரொம்ப மாதம் மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த அமௌண்ட்டை கட்டுவாங்க. கட்டும்போது எதுக்குடா அந்த இஎம்ஐ வாங்கணும், ஏன்னா மாதம் மாதம் கட்ட வேண்டியதாக இருக்குது அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த அமௌண்ட்டை ரெடி பண்ணி கட்டுவாங்க. இது இயற்கை. ஆனால் இவங்களே என்ன பண்ணுவாங்க, அந்த Loan முடிஞ்சிருச்சுன்னா, அந்த இஎம்ஐ முடிஞ்சிச்சுன்னா அடுத்த நாளே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இன்னொன்று ஒன்று வாங்கணும்னு நினைப்பாங்க. இந்த இஎம்ஐ முடிஞ்சிச்சே, கடன் முடிஞ்சிருச்சு, இனிமேல் திருப்தியாக இருக்கலாம், இனிமேல் இந்த கடன் தொல்லை இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. இஎம்ஐ முடிஞ்சிச்சு இல்லையா, இன்னொரு இஎம்ஐ வாங்கலாம், இன்னொரு பொருள் வாங்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அது மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, தேவையில்லாத பொருள்லாம் இஎம்ஐயில் கிடைக்குதுன்னு வாங்கி வாங்கி போட்டுக்குவாங்க. அதனால் அவங்களுக்கு வீண் கஷ்டம்தான். ஒவ்வொரு முறையும் அவங்க அந்த பணம் கஷ்டமும் கட்டும்போது கஷ்டப்பட்டுகிட்டே தான் இருக்கணும். ஸோ தேவையாக இருந்தால் இஎம்ஐ யூஸ் பண்ணுவாங்க, தேவையில்லைன்னா ஒரு கடன் முடிஞ்சிருச்சுடாப்பா அப்படின்ட்டு பேசாமல் இருக்கிறது நல்லது. இஎம்ஐலேருந்து விடுபடுறது ரொம்ப நல்ல பழக்கம். முடிஞ்ச இஎம்ஐக்கு போகாமல் இருக்கிறது நல்ல பழக்கம். ஸோ இது Bank சம்மந்தமானது இல்லை, இருந்தாலும் பணம் சம்மந்தமானது. அதனால் இந்த நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.